Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கூட தேவனுடைய வார்த்தை வெளிப்படும் நேரத்தில் நம்ம ஒவ்வொருவரும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஒரு சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்வோம். தேவனுடைய வார்த்தைகளில் நம்ம ஒவ்வொரு நாளும் கை கொண்டு நடக்கும்போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். வேத புஸ்தகத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம படிக்க வேண்டும். படித்து அவருடைய வார்த்தைகளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் கவனிங்க, சங்கீத புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
ரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்று போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள்.
கவனிங்க, ரட்சியும் கர்த்தாவே. இந்த ரட்சிப்பை கவனிங்க, ஒரு மனிதன் கேட்கிறார். தேவ சமூகத்தில் ஜபிக்கிற ஜனங்கள் ரட்சிப்பை கேட்க வேண்டும். இந்த ரட்சிப்பு என்ன ரட்சிப்பு வேண்டும் சொன்னா, பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மை உள்ளவன் குறைந்து போகிறான், ரட்சிங்க ஆண்டவரே. இன்றைக்கு பாருங்க, ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், தேவனை தேடுகிறவர்கள், தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள் அநேக நேரங்களில் நம்மளுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை சொல்லி கொண்டிருப்பதே வேலை. அப்பா நாங்கள் வீடு கட்டணும், எங்கள் வீட்டை கட்டி முடிக்க எனக்கு கிருபை தாங்க, அப்பா அந்த கடனை அடைக்கணும்பா, அப்பா அந்த பிள்ளைக்கு இதை செய்யணும் அதை செய்யணும், எப்போ பார் ஏதாவது ஒரு தேவைகளை. ஆனால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் கர்த்தருடைய பணிகளை செய்ய வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு உகந்த காரியங்களை செய்ய வேண்டும். இந்த பூமியிலே நாம் கேட்கும் போது தான் தேவன் அப்பனவரை இறங்கி அதை செய்யக்கூடியவராக இருக்கிறார். இந்த பூமியிலே நாம் துதிக்கும் போது தான் தேவன் அப்பனவரை இறங்கி வந்து ப பெரிய காரியங்களை செய்வார். கவனிங்க, அதனால தான் சீஷர்கள் கற்றுக் கொடுக்கும் போது எப்படி கற்றுக்கணும்? பரமண்டலங்கள் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. பாருங்க, அங்கே இருக்கிற தேவனை உயர்த்தது மாத்திரம் இல்ல, அவரை பூமிக்கு கொண்டு வர வேண்டும். பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியில். அப்ப பாருங்க, எதை விரும்புகிறார் தேவன், எதை விரும்ப சொல்லியிருக்கிறார் தேவன், நாம் இன்றைக்கு எதை விரும்பி கொண்டிருக்கிறோம்? கவனிங்க, இந்த இடத்துல நீங்கள் பார்க்கும் போது இந்த சங்கீத புஸ்தகத்தில் வாசிக்கும் போது ரட்சியும் கர்த்தாவே. இன்றைக்கு ரட்சிப்புக்காக ஒரு மனிதன் இயங்கக்கூடிய ஒரு மனிதனாய் மாற வேண்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள் நீங்கள் அந்த ரட்சிப்புக்காக இயங்கக்கூடிய ஜனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஜபங்கள்ல நீங்க அந்த ரட்சிப்பை கேட்க வேண்டும். ரட்சியும் கர்த்தாவே. யார் ரட்சிங்க அன்ற என் வீட்டு பக்கத்துல அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நான் கூடாது. அவருக்கு தெரியும் யாரை ரட்சிக்கணும்னு சொல்லிட்டு. பக்தி உள்ளவனை பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக சேர்த்துக் கொள்கிற ஒரு தேவன். அப்ப பக்தி உள்ள ஒரு மக்களை ரட்சிங்க ஆண்டவன்னு கேட்கணும். நீங்க பாருங்க, ஒரு குடிக்காரனை கையை கட்டுறீங்க, ஆண்டவரே இந்த குடிக்காரனை ரட்சிங்கப்பா, இந்த வேசித்தனம் பண்றவன் எல்லாரையும் பாருங்க, தேவையில்லாத பழக்க வழக்கம் இவனுங்களை ரட்சிங்க, இவனுங்க இவனுங்க ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நீங்க பாருங்க ஆலயத்துக்கு வந்துடுவான், ஏதாவது சொல்லி உள்ள வந்துடுவான். உள்ள வந்தால் அதே குணாதிசயத்தோடு இருப்பான். அப்போ தேவ சமூகத்துல பக்தி உள்ளவனை ரட்சிங்க, உண்மை உள்ளவனை ரட்சிங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துல கேட்கும்போது தேவன் ரட்சிப்பை கொடுக்க வல்லவராக இருக்கார். அல்லேலூயா. நீங்கள் அப்படிப்பட்ட ரட்சிப்பை கேட்கவில்லை. இன்றைக்கு பக்தி உள்ளவர்கள் அற்று போகிறார்கள். என்னன்னா பக்தி குறைஞ்சி போகுது, அப்படிப்பட்ட கூட்டம் குறைஞ்சி போகுது. அப்ப பாருங்க, நீங்க ஆலயத்துல பாருங்க, ஒரு நாள் பயங்கரமா பக்தியா இருந்தாங்க. இப்ப பாருங்க, தேவனை தேடுவதில் ஒரு சோர்வு, ஜபிப்பதுல ஒரு சோர்வு, தேவனை தேடுகிற காரியங்கள்ல பாருங்க ஆலயத்துக்குள்ள வருவதில் ஒரு சோர்வு. ஏன் இவங்க இப்படி மாறுறாங்க?
சபைக்குள்ள வர மக்கள், ஆண்டவரே இவங்க ஒரு நாள் நல்ல தேவனை தேடினவர்கள் ஆண்டவரே, ஒரு நாள் பக்தியாய் ஓடி வந்தவர்கள் ஆண்டவரே, இன்றைக்கு அவர்களுக்குள்ள பக்தி அற்று போயிருக்குது. இன்னைக்கு பக்தி குறைவினாலே துதிப்பாடல் நேரத்துல பாடக்கூடிய நேரத்தில் இருக்க மாட்டாங்க, ஆராதனை வேலையில இருக்க மாட்டாங்க, ஒரு சில நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை கட்டடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ண, தேவ சமூகத்துல நீங்கள் நின்று ஜெபிக்கும் போது ஆண்டவரே உதவி செய்யுங்க, பக்தி உள்ளவன் அற்று போகிறான் ஆண்டவரே, உண்மையுள்ளவர் குறைந்து போகிறான்னு சொல்லிட்டு தேவ சமூகத்தை நீங்கள் காத்திருப்பீர்கள் சொன்னால் தேவன் நிச்சயமா என்ன செய்ய தெரியுமா? பக்தி உள்ளவர்களை கர்த்தர் ரட்சிப்புக்கு நேராக நடத்துவார். உண்மையுள்ள மக்களை கர்த்தர் ரட்சிப்புக்கு நேராக நடத்துவார். அப்போ ஆலயம் எப்படி இருக்கும் தெரியுமா? உங்க ஆலயம் இன்னும் தேவன் விரும்பக்கூடிய ஒரு வண்ணமா இருக்கும். அற்புதங்கள் அடையாளங்கள்லாம் உங்க ஆலயத்தில் நடக்கும். ஆலயத்துல மாத்திரம் உங்க வீடுகளில் கூட நடக்கும். ஏன்னா உங்க வீட்டுக்குள்ள பக்தி உள்ளவன் இருப்பான்னு சொன்னா அவன் திறப்பில் நிற்கக்கூடியவனா இருப்பான். உண்மை உள்ளவன் சொன்னா அவன் பரிபூர்ண ஆசுவாத்தை பெற்றுக்கொண்டவனா இருப்பான். அப்போ தேவன் ஒரு கூட்டத்தை இப்படிதான் வழிநடத்த வல்லவரா இருக்கிறார். இன்றைக்கு இந்த பக்தி உள்ளவன் குறைந்து போகிறான், அற்று போகிறான், குறைந்து போகிறான், இல்லாம போகிறான். இப்ப இல்லாம போன இடத்துல நாம நிரப்பணும். யாரை நிரப்பணும்? பக்தி உள்ளவர்களை நிரப்பணும். ஒரு நாள் நூறு பேர் பக்தி உள்ளவர் இருந்தாங்க, ஒரு பெரிய காரியங்களை பார்த்தோம். இன்றைக்கு ஒரு ஐம்பது பேரா மாட்டாங்க, இருபத்தஞ்சு பேரா மாட்டாங்க, பத்து பேரா மாட்டாங்க. அப்ப பாருங்க, மீதி இருக்கவங்க எப்படி யாரா இருக்கிறாங்க? பக்தி அற்றவனாய் உட்கார்ந்துருப்பான் சபையில. ஒரு பாவி திரளான நன்மை கெடுப்பான் என்று வேதம் சொல்லுது. அப்போ இங்க உள்ள இருக்கிறவங்களாம் அப்படியாப்பட்டவனா மாறிட்டான்னு சொன்னா அந்த சபை நன்மையை பெற முடியாது, அந்த குடும்பம் நன்மை பெற முடியாது, அந்த குடும்பத்துக்குள்ள தேவ ஆசீர்வாதம் வராது, அந்த குடும்பத்துக்குள்ள வியாதி வரும், பலவீனம் வரும். அந்த குடும்பத்துல உள்ளவர்கள் எல்லாம் பாருங்க சுகம் இல்லாமல் காணப்படுவார்கள். இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகளை சபைகள் அப்படிதான். ஒரு நாள் ஆரவாரமாய் துதித்தவர்கள், ஆர்ப்பரித்து துதித்தவர்கள் இன்னைக்கு குறைந்து போயிருப்பார்கள். ஏன்னா முன்ன மாதிரி முட்டிக்கால் போட முடியலங்க, முன்ன மாதிரி ஜபிக்க, முன்ன மாதிரி உட்காரவே முடியலங்க அப்படின்னுவாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில தேவனை தேடுவது குறைந்து போயிடுச்சு, ஜெபம் குறைஞ்சு போயிடுச்சு, வேத வாசிப்பு குறைஞ்சு போயிடுச்சு, கர்த்தரை துதிக்கிற காரியங்கள் குறைஞ்சு போச்சு. இதுதான் ஒரு மனிதனுடைய பக்திக்கான அடையாளமே. அந்த பக்திக்கான அடையாளம் இன்றைக்கு இல்லாமல் போகிறது. பக்தி உள்ளவன் பாருங்க, வேதத்தை வாசித்து கொண்டிருப்பான், துதித்து கொண்டிருப்பான். அது மாத்திரம் இல்ல, அந்த மனிதன் எப்பொழுதும் பாருங்க தேவனிடத்துல முறையிட்டு ஜெபிக்கிறவனாய் மாறிடுவான். இன்றைக்கு நீங்கள் அப்படி மாறுவதற்கு பிரயாசப்படணும். இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறும்? இந்த பக்தி அற்ற ஜனங்கள் பக்தி இல்லாமல் போவார்களால் அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் மாறுவார்கள். மீகாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம்.
தேசத்தில் பக்தியுள்ளவன் அற்று போனான், மனுஷரில் செம்மையானவன் இல்லை. அவர்கள் எல்லாரும் ரத்தம் சிந்த பதிவிருக்கிறார்கள். அவனவன் தன் தன் சகோதரனை வலையிலே பிடித்து வேட்டையாடுகிறான்.
நல்லா கவனிங்க, இந்த பக்தி உள்ளவன் அற்று போகும்போது அங்கே என்ன நடக்குது என்று பாருங்க. செம்மையான வழிகளை விட்டு விலகுகிறார்களாம். இந்த செம்மையான வழிகளில் நடக்கும்போது அவன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். இந்த பக்தி ஒரு மனிதனுக்குள்ள குறையும் போது, பக்தி அற்றவனாய் மாறும்போது அவன் செம்மையான வழிகளில் நடப்பது இல்லை.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா நீங்க பிலேயாமை குறித்து நீங்கள் பாருங்க. அந்த பிலேயாம் பாருங்க, செம்மையான வழியை விட்டு விலகினான் என்று சொல்லப்படும். ஒரு நாள் செம்மையான வழியில நடந்த ஒரு மனிதன், அவன் கூலி பொருத்தின பாத்திரத்துல அவன் தேவனுடைய வார்த்தை கேட்டு நடக்கிற மனுஷன் இப்ப பாலாக்குடைய வார்த்தை கேட்டு நடக்கிறான். பாலாக்கு இங்க வந்து நின்று பாரு, இந்த ஜனங்களை சபி என்று சொல்றான், கூட போகிறான். நீ இந்த பக்கமா வந்து நின்று பாரு, அந்த பக்கம் நிற்கிறான், சபி என்று சொல்றான். அதுக்கு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பாருங்க, எங்கெல்லாம் கூப்பிட்டாலும் அங்கெல்லாம் போய் நின்று அந்த ஜனங்களை சபிப்பதற்கு அவன் என்ன பண்றான், முகாந்திரத்தை தேடுறான். தேவ பிள்ளைகளே, உன் வழி செம்மையா இருக்க வேண்டும். உன் வழிகளில் செம்மையாய் நடக்க வேணா, நீ பக்தி உள்ளவனாய் இருக்க வேண்டும். பக்தி உள்ளவன் எப்பொழுதும் கர்த்தரை துதித்துக் கொண்டிருப்பான், கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவான், வேதத்தை தியானிப்பான். வேதத்தை வாசிக்கிறது மாத்திரம் இல்ல, தியானித்துக் கொண்டிருப்பான். வேதத்தை காலைல படிச்சாங்களா, வெளியில போறீங்களா, போகிற வழியில தியானித்துக் கொண்டு போக வேண்டும். சமைக்கிறீங்களா, தியானித்துக் கொண்டு, துணி துவைக்கிறீங்களா, தியானித்துக் கொண்டிருங்க. அப்படியே உங்க இதயத்துக்குள்ள தேவனை துதிக்கிற துதியினால் நிறைந்தவர்களாய் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கிறவர்களா இருக்கும்போது உங்கள் ஜெபம் கேட்கப்படும். நீங்கள் ஜெபிக்கிற மக்களாய் இருப்பீர்கள். தேவன் அதற்காகத்தான் உங்களை தெரிந்து கொண்டார். ஆனா நீங்களோ இன்னைக்கு எப்படி மாட்டீங்க தெரியுமா? பக்தி அற்ற கூட்டம். பாருங்க, அவங்கெல்லாம் எப்படி நடக்கிறாங்க பாருங்க, இவங்க எப்படி நடக்கிறாங்க. அவங்க செம்மையான வழியை விட்டு விலகாத. உனக்கு கர்த்தர் செம்மையான வழியை வைத்திருக்கிறார், அந்த வழியை விட்டு விலகணும்னு நினைக்காத. அந்த வழியிலே நீ நடக்க கற்றுக்கொள், அந்த வழியிலே நீ ஓட வேண்டும். அந்த வழியிலே இருக்கும்போதுதான் நீ தேவனுக்கு உகந்தவனாய் காணப்பட வேண்டும். இல்லைன்னா நீ யாரா மாற தெரியுமா? ரத்தம் சிந்த பதிவிருக்கிற ஒரு கூட்டமா இருப்ப. எப்ப ரத்தம் சிந்த முடியும்? ஒரு மனிதன் கோபம் உள்ளவனாய் மாறும்போது அவன் தான் ரத்தம் சிந்துகிறவனாய் மாறுவான். அவனை அடிக்கணும், அவனை குத்தணும், அவனை வெட்டணும், இந்த எண்ணம் உள்ளவனாய் மாறிடுவான். பக்தியின் வாழ்க்கை இருக்கும்போது யார் உன்னை அடிச்சாலும் அதை வாங்கி கொண்டு போவேன். ஏன் தெரியுமா? ஏசு சொன்னாரு, ஒரு கன்னத்துல அஞ்சா மறு கன்னத்தை காட்டுன்னு சொன்னாரு. பாருங்க, அந்த பக்தி உள்ளவர்கள் அப்படி மாறுவார்கள். பக்தி உள்ளவர் பாருங்க, எனக்கு வர கோபத்துக்கு நான் முன்ன மாதிரி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அதை கூட யோசிக்க மாட்டாங்க, கம்முன்னு போயிடுவாங்க. பார்க்குறவர் சொல்லுவாங்க, அவங்க பாருங்க அப்படி இருந்தாரு, ஆனா இன்னைக்கு மாத்திரம் பாருங்க எவ்வளவு சைலண்டா போறதுக்கான காரணம் அவனுடைய பக்தி. அவன் என்ன பண்றது, கோபப்பட விடாமல் மாத்தி அவன் தேவனோடு நெருங்குவதை பழக பிரியப்படுகிறான். அவன் தேவனோடு பழகி கொண்டிருப்பனால அவன் கோபப்படுவதில் அவன் பக்தி உள்ளவனாய் மாறிவிட்டான். இன்னைக்கு தேவ சமூகத்தில் வருகிற பிள்ளைகள், தேவனை தேடுகிற பிள்ளையே, இன்றைக்கு நீ பக்தி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த பக்தி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்போது தான் நீ யாரா இருப்ப தெரியுமா? தேவனுக்கு உகந்த ஒரு பாத்திரமா இருப்ப, தேவன் பிரியப்படுகிற பாத்திரமா இருப்ப, தேவன் விரும்புகிற ஒரு பாத்திரமா இருப்ப. அப்படி நடக்கிறதுக்கு நீ பிரயாசப்பட வேண்டும். பக்தி இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ண தெரியுமா? இன்றைக்கு நிறைய நேரங்கள்ல நிறைய காரியங்களை என்ன பண்ணுவ, கோவப்படுவேன். யாருக்கு விரோதமா கோவப்படுவேன்? அவனவன் தன் சகோதரனுக்கு விரோதமாய், தன்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாய், தன்னோடு குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் எழும்புவான். பாருங்க, ஒரு சபை என்பது நம்மெல்லாம் ஒரு குடும்பமாய் கர்த்தர் வைத்திருக்கார். எங்க தெரியுமா பிரச்சனையை கொண்டு வருவாங்க? சபைக்குள்ளதான் பிரச்சனையை கொண்டு வருவார்கள். அவன் என்னங்க சொல்றது, நான் என்னங்க சேர்த்து, அவன் யாருங்க அப்படின்னா, ஏங்க நம்மளாம் ஒரே சபைங்க, ஆ இருக்கட்டுங்க, சர்ச்சா இருக்கட்டும், ஏதோ இருக்கட்டுங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க. ஓ, பக்தி குறையும் போது அவன் எப்படி மாட்டான் பார்த்தீங்களா?
அங்கே தேவன் சொல்லுற வார்த்தையும் கீழ்ப்படிய மாட்டான். அங்க இருக்க போதகருடைய வார்த்தை கீழ்ப்படிய மாட்டான். பக்தி குறைவினாலே அப்படி மாறுகிறான். இதே பக்தி உள்ளவங்கிட்ட ஒரு வசனம் சொல்லிக்கிறீங்க எப்படி இருக்குங்க அப்படின்னா கண்டிப்பா மாத்திக்கிறேன் பாஸ்டர், செய்ய மாட்டேன் பாஸ்டர், நீ தாழ்மைப்பட்டு போவான். பக்தி குறையுமானால் உன்னோடு கூட பழகிறவர்கள், உன்னோடு கூட நடக்கிறவர்கள், உன்னோடு கூட இருக்கிறவர்கள், உனக்காக ஜபிக்கக்கூடிய மக்கள், உனக்குன்னா ஒண்ணு ஓடி வந்து நிற்கிற அவர்களை நீ என்ன பண்ண பிரித்து பார்ப்பாய். பக்தி குறைவு. இந்த பக்தி குறைவு நமக்குள்ள வரக்கூடாது. இந்த பக்தி குறைவுள்ளவராய் நாம் காணப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனுக்கு விரோதமான மனிதராய் மாறும். அப்படி மாறாதபடிக்கு, அப்படி நடக்காதபடிக்கு தேவ பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு உகந்த ஒரு காரியங்கள் செய்ய வேண்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், தேவன் உங்களை வழிநடத்துவார். தேவனுக்கு உகந்த ஒரு பாத்திரமாய் நீங்கள் மாற வேண்டும். ஆபகூக்குல பார்க்கும்போது பாருங்க, ஒண்ணு பதினஞ்சு வாசிக்கிறோம்.
அவர்கள் எல்லாரையும் தூண்டிலினால் இழுத்துக் கொள்கிறான்.
ம் கவனிங்க, இந்த பக்தி அற்ற ஒரு மனிதன் எப்படி மாறுகிறான்னு சொன்னா, இங்கே பார்க்கிறோம், நம்ம மீகால பார்க்கிறோம், வலை இருக்கிறான்ட்டு. இப்போ தூண்டில எடுத்து போறான். தூண்டில போட்டு என்ன பண்ணும்? அவளை பிடிக்கணும், அவங்களை இழுக்கணும். ஒருத்தன் ஆலயத்துக்கு போயிட்டு போறானா, அவன் யாரு? தன்னுடைய சகோதரர், தன்னுடைய குடும்பம். இவன் பக்தி இல்லாமல் போனதுனால வழியில காத்து நிற்பான். வாங்கம்மா, எப்போ வந்தீங்க? சர்ச்சைக்கா போயிட்டு வர்றீங்க? நான் சர்ச்சைக்கெல்லாம் ஒரு வேலைக்கு போயிட்டு வர்றேன் நான். ஏன்னா நான் வேலைக்கு போனால் சம்பாதிக்கிறேன். நீ சர்ச்சைக்கு போன என்ன கிடைச்சது உனக்கு? பக்தி இல்லாதவன் எப்படி பண்றான் பாத்தீங்களா? பக்தி இல்லாதவன் பிரித்து எடுத்தது மாத்திரம் இல்ல, அந்த பிரிவில் என்ன கொண்டு வர தெரியுமா? நீ தேவனை தேடாதபடி, நீ தேவனோடு கூட ஐக்கியப்படாதபடிக்கு உன்னை மாற்றுவதற்காக நேரங்களை வீணடிக்க வச்சிருவான். பேசி பேசி என்ன பண்ணுவான் உன்னை? நீ ஆலயத்துக்கு போவது வேஸ்ட்டு, ஆலயத்தில் நிற்பது வேஸ்ட்டு, தேவனோடு கூட பழகுறது வேஸ்ட்டு, நான் அதை விட வேலைக்கு போனேன், இவ்வளோ சம்பாதிச்சேன் அதை சம்பாதிச்சேன்னு சொல்லிட்டு அவன் நேரங்களை மாற்றிடுவான். பாருங்க, அந்த கதை இந்த கதை ஏதாவது ஒரு கதைகளை பேசி தூண்டில் என்ன பண்ண பிடிச்சால ஒரு கதையை உங்ககிட்ட சொல்லி என்ன பண்ண உன்னை அழகா இழுத்து தன்னுடைய பறையில போட்டுக் கொள்வான். அல்லேலூயா. அவன் ஒரு பை வச்சிருப்பான், அந்த பையுக்குள்ள போட்டுருவான். அவனுடைய சிந்தை, அவனுடைய செயலுக்குள்ள உன்னை உள்ள தூக்கி போட்டானா அந்த சிந்தை பிரகாரம் நீ நடப்பாய். ஆனால் நீ பக்தி உள்ளவனா இருந்தா, துதிக்கிறவனா இருந்தா, ஜபிக்கிறவன் இருந்தா வலையே கிழித்து கொண்டு வந்துருவேன். எப்படியாப்பட்ட வலைகள் வீசினாலும் நீ கிழிப்பது மாத்திரம் இல்லை, உன்னோடு கூட பிடிக்கப்பட்டவளா யாரெல்லாம் உள்ள இருக்காங்க அவங்களெல்லாம் வெளியில கொண்டு வந்து முடியும். ஏன்னா நீ கர்த்தரை பாடுகிற ஜனம், நீ கர்த்தரை துதிக்கிற ஜனம், கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஜனம். ஏன்னா நீ பக்தி உள்ளவன். பாருங்க, யோனாவை மீன் விழுங்கிச்சு, உள்ள போயிட்டாரு. வெளியே வர முடியுமா? மீன் வயிற்றை கிழிச்சிட்டு வர முடியுமா? முடியாது. நானோவினால் துதியின் சத்தத்தோடு உமக்கு நான் பலியிடுவேன்னு சொன்னார். நான் எனக்கு ஒண்ணு தெரியும்பா, கர்த்தரை துதிப்பம்பா, கர்த்தர் பெரிய காத்த செய்வார். பாருங்க, இந்த மீன் வயிற்றுக்குள்ள இருந்து துதிக்க ஆரம்பித்தா மீன் தனியா என்ன பண்ணுச்சு? வாயை திறந்து அது வெளியில கொண்டு வந்து கக்கியதாம். வச்சுங்களா, துதி எவ்வளவு பெரிய காரியத்தை செய்துமா? உன்னை வலையே வீசி பிடிச்சா கூட உள்ள இருந்து துதிச்சேன்னு சொன்னா, உள்ள இருந்து வேதத்தை வாசித்து தியானிப்பேன்னு சொன்னா, கர்த்தர் அந்த வலைகளை கிழித்து கொண்டு வருவதற்கு தேவன் உனக்கு உதவி செய்வார். தேவ ஜனமே, உன் கூட பழகிறவர்கள், உன்னோடு கூட ஆலயத்துக்கு வந்தவர்கள் இன்னைக்கு பக்தியற்று காணப்படுகிறார்களா? அவர்கள் உனக்கு விரோதமாய் செயல்படுவார்கள். உன்னோடு கூட பேசி நேரங்களை வீணடித்து ஆலயத்துக்கு போக விடாதபடிக்கு குறைகளை பேசி குற்றங்களை பேசி தேவனோடு கூட ஐக்கியப்பட விட மாட்டார். நீ தேவ ஜனமே, நீ புரிந்து கொள், கற்றுக்கொள், நீ தேவனோடு கூட பழகு, கொஞ்ச நேரம் பேசு. பேசிட்டு யோனாவை போல இப்ப நீ பாரு சிக்கி கொண்டு இருந்தா கூட, அம்மா ஒரு நாள் நீ கர்த்தரை இப்படி துதிச்சிய, தேவனை இப்படி மகிமைப்படுத்தியா கூட கொஞ்ச நேரம் பேசி, பக்தி ஏற்ற கூட கொஞ்ச நேரம் பேசி, யோனாவை போல இப்ப என்ன பண்ணு, நீ மீன் வயிற்றில் இருந்தா கூட தேவன் உன்னை விடுதலை பண்ணுவா, ரெண்டு பேரும் ஜபிக்கலாமான்னு சொல்லிட்டு எங்க நின்று பேசுறான், எங்க தூண்டில போறான், அங்கேயே கரத்தை பிடிச்சி கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணினான். அவன் தூண்டிலோடு நீ கொண்டு என்ன பண்ணா இழுத்து கொண்டு உள்ள கொண்டு போயிடலாம். அவன் வெளியில இருக்கான் பத்தியா, ஆக்சிஜன் இல்லாம மீன், அந்த மீன் வெளியில இருக்க பத்தியா, அது உள்ள கொண்டு போய் நீ என்ன பண்ணலாம், அந்த கடல்ல அப்போ அந்த ஆற்றுல நீ என்ன பண்ணலாம், கொண்டு போய் நிறுத்தலாம். கண்ணுக்கால் அளவு போகாது, அது முழங்கால் அளவு போகாது. நீந்தி நீந்தி முழுகிற ஆழத்துக்குள்ள அவனை கொண்டு போகும்போது அந்த பரிசுத்தாவினை நிறைப்பா. அவனும் பக்தி உள்ளவனாய் மாறுவான், நீயும் பக்தி உள்ளவனாய் மாறலாம். அப்படி மாறுவதற்கு பிரயாசப்படுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துறோம். இன்றைக்கும் பக்தியற்ற ஜனங்கள் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்காங்கப்பா. வேதத்துல மனிதர்கள் ஆண்டவரே ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான் என்று சொல்லி அன்று ரட்சிப்பை விரும்பினார்கள். பக்தி இல்லாதவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், பக்தி உள்ளவர்கள் நிறைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அன்று இன்னைக்கு எங்களோடு கூட பழகிறவர்கள் எத்தனையோ பேர் பக்தி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவருக்காக பக்தி உள்ள ஜனங்கள் திறப்பில் நின்று அப்பா தேவ சமூகத்துல காத்திருக்க பிள்ளைகளா கர்த்தர் மாற்று. பக்தி உள்ளவர்களை கர்த்தர் ரட்சித்து உன்னுடைய சமூகத்தை நேராக கொண்டு வார். உண்மையுள்ள மக்களை கொண்டு வார். தேவன் வழிநடத்தும் பெரிய காட்சி இயேசு கிறிஸ்து ஜெபத்திற்கு நல்ல பிதா.